இன்று நமக்காக ஒரு வார்த்தை. உலகத்துல வார்த்தைகளுக்கு பஞ்சமே இல்லை. நமக்கென்று ஒரு வார்த்தை, தனித்துவமான ஒரு வார்த்தை, நம்பிக்கையான ஒரு வார்த்தை, நம்மை உயிர்ப்பிக்கிற ஒரு வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. ஆதியில் இருந்த வார்த்தை, இந்த பூமியெல்லாம் உண்டாவதற்கு முன்பாக இருந்த வார்த்தை, சகல சிருஷ்டிகளும் உண்டாவதற்கு முன்பாக, மனுக்குலம் உண்டாவதற்கு முன்பாக, மனிதனை தேவன் சிருஷ்டிக்க திட்டமிடுவதற்கு முன்பாக வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்த வார்த்தை, தேவனாய் இருந்த வார்த்தை, சகலத்தையும் உண்டாக்கின வார்த்தை. உண்டாக கடவது என்று சொல்ல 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 ஆராய்ந்து முடியாத அதிசயமான சிருஷ்டிப்புகள் அவருடைய வார்த்தையினால் உண்டானது. இயேசுனா சும்மா இல்லை. இயேசுவை நாம் சேவிப்பது விருதாவான காரியம் அல்ல. அந்த இயேசு, வார்த்தையாய் வெளிப்பட்ட இயேசு நமக்குள்ளே செயல்படுகிறார், சிருஷ்டிக்கிறார், உண்டாக்குகிறார், மாற்றுகிறார், மாற்றங்களை செய்கிறார். இயேசு யார்? ஆதியிலே இருந்த வார்த்தை. இந்த வார்த்தை இல்லாததை இருக்கிறது போல் அழைத்து இருக்க பண்ணுகிறது. இந்த வார்த்தை செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. அண்ட சராசரங்களையும் அதிசயமான வார்த்தை சிருஷ்டித்தது. அந்த வார்த்தையில் வல்லமை இருந்தது, அந்த வார்த்தையில் அதிகாரம் இருந்தது, அந்த வார்த்தையில் நாம் கண்டு களிகூறக்கூடிய அத்தனை செயல்களும் அந்த வார்த்தைக்குள் இருந்தது. அந்த வார்த்தை தான் மாம்சமாய் மாறினது. மனுக்குலம் காணத்தக்கதாய் மாம்சமானார். அதை தான் நாம் கிறிஸ்துமஸாக கொண்டாடி தேவனை மகிமைப்படுத்துகிறோம். நம்முடைய இதயத்திலே இருக்க வேண்டிய ஒரு ஆவல், அந்த வார்த்தையை கேட்க, அந்த வார்த்தையை காண, அந்த வார்த்தையை நமக்குள் கற்பம் தரித்துக் கொள்ள, அந்த வார்த்தை நமக்குள் உற்பத்தியாக, அந்த வார்த்தை நமக்குள் அருணோதயம் போல உதிக்க, அந்த வார்த்தை நமக்குள் ஜீவனாய் வர நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். புத்தி உள்ளவன் வார்த்தையை தேடுவான், ஞானவான் வார்த்தையை தேடுவான். உங்கள் வாயில் இருக்கிற வார்த்தை உலகத்தால் வந்ததா, அனுபவத்தால் வந்ததா, வார்த்தையாய் வெளிப்பட்ட தெய்வத்தால் இயேசுவால் வந்ததா? உங்களுடைய வார்த்தை தேவனுக்குள் இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தையாய் இருந்தால் உங்களை இந்த உலகம் ஜெயிக்க முடியாது, உலகம் உங்களை மேற்கொள்ள முடியாது, பிசாசு உங்களை நெருங்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் தேவை அந்த வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமானது. அந்த வார்த்தை நமக்குள்ளே வாசம் பண்ண நம்மை தேடி வந்தது. நாம் அவரை தேடவில்லை, ஆனால் அந்த வார்த்தை தேடி வந்தது. நம்மை தேடி வந்த அந்த அற்புத வார்த்தை அதுதான் இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தை நம்முடைய உதடுகளிலும் நம்முடைய இதயத்திலும் நம்முடைய சிந்தனைகளிலும் இருக்க வேண்டும். அதை பெற்றுக்கொள்ளத்தான் காலைதோறும் புதிதாயிருக்கிற அவருடைய கிருபையை நாடுகிறோம். இந்த வார்த்தை தான் எளியவனாகிய நமக்கு, சிறுமைப்பட்டவர்களாகிய நமக்கு, ஒதுக்கப்பட்டவர்களாகிய நமக்கு, தள்ளப்பட்டவர்களாகிய நமக்கு பெரிய ஆதாரமாயிருக்கிறது. அநேகமாயிரம் பொன் வெள்ளிகளை பார்க்கிலும் அந்த வார்த்தைக்கு மதிப்பு உண்டு, மேன்மை உண்டு, மகத்துவம் உண்டு. அந்த வார்த்தை நம்முடைய அறிவுக்கு மட்டும் போதாது, நம்முடைய ஆத்துமாவுக்கும் தேவையானதாயிருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவை நினமுள்ளதாய் மாற்றுகிறது, தைரியமானாய் மாற்றுகிறது. அந்த வார்த்தை இயேசுவாய் இருக்கிறது. இயேசு உள்ளவன் வார்த்தை உள்ளவன். நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு பேச தெரியல, நான் பேசினாலே தப்பா போகுது, நான் பேசி பேசி நான் நஷ்டப்பட்டேன் என்று நிறைய பேர் சொல்றாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், இயேசுவை உங்களுக்குள் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் நீங்கள் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். உங்களுக்குள் வார்த்தைக்கு பஞ்சம் இருக்காது. வெறும் வார்த்தைகள் ஏராளம் உண்டு, செய்தியாய் வந்து கடந்து போகிற வார்த்தைகளும் உண்டு, கதையான வார்த்தையும் உண்டு, கிண்டல் வார்த்தையும் உண்டு, பரிகாச வார்த்தைகளும் உண்டு, தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய வார்த்தைகளும் உண்டு. ஆனால் இன்றைக்கு தேவன் நமக்கு தரப்போகிற வார்த்தை அது ஜீவனுள்ள வார்த்தையாயிருக்கிறது. இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். சத்தியம், வார்த்தை, இந்த வார்த்தையை மாம்சமானது. நாம் தேவ சாயலில் உருவாக்கப்பட்டோம். இந்த தேவ சாயலுக்குள் தெய்வீகத்தை நிரப்பும்படியாக வார்த்தையாய் இயேசு கிறிஸ்து நம்முடைய நடுவிலே எழுந்தருளி இருக்கிறார். தேவனை துதிக்க துதிக்க உங்களுக்குள்ள வார்த்தை வரும். வார்த்தையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். வார்த்தையை குறித்து கவனமாயிருங்கள். உங்களுடைய உதடை கவனமாய் வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாச வார்த்தை வேண்டாம், கெட்ட வார்த்தை வேண்டாம். இதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இதயத்தை இயேசுவால் நிரப்பிக் கொள்ளுங்கள். இயேசுவால் உங்கள் இருதயத்தை நிரப்பும் போது உங்களுடைய வார்த்தை வெள்ளி தட்டில வைக்கப்பட்ட பொற்பழம் போல இருக்கும். நீங்கள் தான் வெள்ளித்தட்டு, அந்த பொற்பழம் தான் இயேசு. அந்த வார்த்தையை சுமக்கவே என்னையும் உங்களையும் ரட்சித்திருக்கிறார். ரட்சிப்பு சாதாரணமானதல்ல. தேவன் யாரை தெரிந்தெடுக்கிறாரோ, தேவனுடைய கண்கள் யார் மேல் படுகிறதோ அந்த மனிதன் ரட்சிக்கப்படுகிறார். ரட்சிப்பு கர்த்தருடையது. இயேசு யார்? நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன். இந்த வார்த்தை தேவனின் அருகே செல்ல பிள்ளையாயிருந்த வார்த்தை. செல்ல பிள்ளை எனக்கும் உங்களுக்கும் பரிசாய் கிடைத்தது. எவ்வளவு பெரிய பரிசு! தேவனுடைய செல்ல பிள்ளை எனக்கும் உங்களுக்கும் பரிசாய் கிடைத்ததே. இதை விட வேற என்ன பரிசு வேண்டும்? இதை விட பெரிய லாபம் வேற என்ன? இதை விட பெரிய ஆசீர்வாதம் வேற என்ன இருக்க முடியும்? நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அந்த இடத்துல இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது, ஞானம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. வெறும் வார்த்தை மட்டுமல்ல, ஞானம். வெறும் ஞானம் மட்டுமல்ல, சத்தியம். வெறும் சத்தியம் மட்டுமல்ல, உபதேசம். இது எல்லாம் அடங்கும். தேவனுடைய அருகில் செல்ல பிள்ளையாய் நித்தம் தெய்வத்தின் மனமகிழ்ச்சி தான் இந்த வார்த்தை. தெய்வத்தின் மனமகிழ்ச்சி எனக்கும் உங்களுக்கும் கையில பாலகனாய் கிடைக்க தேவன் நம்மை நேசித்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. செல்ல பிள்ளையை பெற்றவர்கள் நாம். தேவதூதர்கள் அவர்களை பார்த்து பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஒரு நற்செய்தி, பல செய்திகளின் நடுவிலே ஒரு நற்செய்தி, பல வார்த்தைகளின் நடுவிலே ஒரு அற்புத வார்த்தை. இந்த உலகம் எதையாவது சொல்லிக்கொண்டே இருக்கும், எப்பவும் உங்களை பயப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த உலகமும் பாவமும் பிசாசும் தொடர்ந்து செயல்படுகிறார்கள். ஆனால் நமக்கு ஒரு நற்செய்தியாய், ஒரு வார்த்தையாய், ஒரு பெரிய வெற்றியின் செய்தியாய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறார். அன்றைக்கு மரியாள் தன்னுடைய கர்ப்பத்தில் இயேசுவை சுமந்தாள். இன்றைக்கு நம்முடைய உதடுல இயேசுவை சுமக்க தேவன் வார்த்தையாய் நம்முடைய உதடுல இருக்கிறார். உதடு ஒரு சுக்கான். பெரிய கப்பலா இருந்தாலும் ஒரு சின்ன சுக்கான வச்சு அந்த கப்பலையே திருப்பிடலாம். இன்னைக்கு உன் வாழ்க்கை எந்த நரகத்துக்கு போய் கொண்டிருந்தாலும் உன் உதடிலே வரக்கூடிய இயேசுவின் வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையை ஜீவனுக்கு நேராய் திருப்ப வல்லது. வார்த்தையை எத்தனை பேர் எடுத்துக்கொள்ள விரும்புறீங்க? ஒருவருக்கு கூட இல்லை என்று இல்லை. அத்தனை பேருக்கும் இயேசு தன்னுடைய வார்த்தையாய் உங்களுக்காக இன்றைக்கு கொடுக்கப்படுகிறார். கொடுக்கப்பட்டவரை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து நம்முடைய நடுவிலே சின்ன பாலகனாய். ஏன் சின்ன பாலகனாய் இயேசு பிறந்தார் என்றால் யாருனாலும் ஸ்தோத்திரம் அவரை எடுக்க முடியும், யாருனாலும் அவரை கொஞ்ச முடியும், யாருனாலும் அவரை வாங்கி கொள்ள முடியும், யாருனாலும் சுமக்க முடியும். நீ சுமக்கக்கூடிய ஒரு தெய்வன் உண்டு.
நீ சுமக்கிறவர் மட்டுமல்ல, அவர் உன்னையே சுமக்கிறவராக இருக்கிறார். எளிதாய் அவரை பெற்றுக் கொள்ளலாம், எந்த விதமான கடினமும் அல்ல. இயேசுனா ரொம்ப கஷ்டம் அப்படி இல்லை, எளிது. இந்த வார்த்தை கடினம் அல்ல, எளிது. இந்த வார்த்தை ஞானிகள் மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா? இல்லை, யாருனாலும் பயன்படுத்த முடியும். எளிதான வார்த்தை. இந்த வார்த்தை எனக்கும் உங்களுக்கும் தேவன் கொடுத்த பரலோக வார்த்தை. இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்கிறதை சொல்றேன். இன்னைக்கு ஒவ்வொன்றும் உங்களுக்கு பரிசா இருக்க போது. இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? மாம்சமான மகிமையின் வார்த்தை. இந்த வார்த்தைக்குள்ள மகிமை இருக்கு. இந்த வார்த்தைக்குள்ள நீ சொல்ல முடியாத அளவுக்கு, அதுக்கு வந்து ஒரு வியாக்கியானமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு குளோரி, மகிமை இந்த வார்த்தைக்குள்ள இருக்குது. இந்த இயேசு உனக்குள்ள வரும்போது உனக்குள்ள ஒரு மகிமை, உங்களையே மகிமையாய் மாற்றக்கூடிய தேவனுடைய வார்த்தை தான் இயேசு. மாம்சமான மகிமையின் வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை மாம்சமாக மாறினது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க சரீரத்துல எந்த பலவீன உறுப்பு இருந்தாலும், உங்க சரீரத்துல என்ன விதமான பலவீனம் இருந்தாலும், இந்த வார்த்தை உங்களுக்குத்தான். இந்த வார்த்தை உங்களுக்குள் வரும்போதே இந்த வார்த்தை உங்களுடைய உறுப்புகளை, உங்களுடைய மாம்சத்தை உயிரடைய பண்ணுகிற, மகிமையடைய பண்ணுகிற, சிறப்பாக்குகிற, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பழுதொன்றும் இல்லாதபடிக்கு உங்களை நேர்த்தியாக்கக்கூடிய மகிமையான வார்த்தை இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பிறந்திருக்கிறார். வார்த்தையாய் பிறந்திருக்கிறார். இரண்டாவது காரியம், வாழ்வளிக்கிற வார்த்தை. பல வார்த்தைகள், எல்லா வார்த்தையும் வாழ்வளிக்காது. வார்த்தையினால் வாழ்விழந்தவர்கள் ஏராளம். ஆனால் இந்த வார்த்தை உங்களுக்குள் வரும்போது உங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த வார்த்தையை தொட முடியும், இந்த வார்த்தையை பார்க்க முடியும், இந்த வார்த்தையை கேட்க முடியும். இந்த வார்த்தை நமக்குள்ளே ஜீவனை கொடுக்கும். நம்ம வாழ்ந்திருக்க இந்த வார்த்தை மட்டும் போதும். உன் வாழ்வுக்கு நீ எதெல்லாமோ தேடுகிற, இந்த இயேசு கிறிஸ்து வாழ்வளிக்கிற வார்த்தை, ஜீவ வார்த்தை. உங்களுடைய பொருளாதாரம் செத்து போச்சா? உங்க பேரு செத்து போச்சா? உங்க பேலன்ஸ் செத்து போச்சா? அல்ல செத்து கொண்டு இருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார். உங்களுக்கு இனிமே ஜீவன் தான், இனிமே உங்களுக்கு வாழ்வு தான். கடந்த நாட்கள் முடிந்தது, புதிய காலம் தொடங்கி விட்டது. உங்களுடைய தாழ்வின் காலம் முடிந்து விட்டது, வாழ்வின் காலம் தொடங்கி விட்டது. உங்க தரித்திரத்தின் காலம் முடிந்து விட்டது, உங்களுடைய வெற்றியின் காலம் தொடங்கி விட்டது. இயேசு கிறிஸ்து தொடங்கி தருகிறவராயிருக்கிறார். ஆதி முதல் இருந்தது, ஆதி முதல் இருந்த ஒரு வார்த்தை இயேசு, இயேசு, இயேசு. இயேசுனால ஜீவன், இயேசுனால வெற்றி தான். இயேசுங்கிற அந்த வார்த்தையே உங்களுக்குள்ள வாழ்வு கொடுத்துரும், வெற்றியை கொடுத்துரும், நம்பிக்கையை கொடுத்துரும். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எப்படி தெரியுமா?
இந்த வார்த்தை என்னையும் உங்களையும் சந்தித்தது. இந்த சந்திப்பை பெற்றவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். அழைக்கிற வார்த்தை. மூன்றாவது காரியம் அழைக்கிற வார்த்தை. இந்த வார்த்தை அழைக்கும், கூப்பிடும், வா மகிமைக்குள், வா பரிசுத்தத்துக்குள், வா வெற்றிக்குள் என்று சொல்லி அழைக்கக்கூடிய வார்த்தை. அழைக்கிற வார்த்தை கேட்டிருக்கிறீங்களா? என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. இயேசுவின் வார்த்தைக்கு ஆடுகள் செவி கொடுக்கிறது. நானும் நீங்களும் தேவனுடைய ஆடுகள். அதனால தான் அவருடைய வார்த்தைக்குள் நமக்குள்ள வந்த உடனே என்னெல்லாமோ பண்ணுது, ஜீவனை தருது. இந்த வார்த்தையை தினம் தினம் வாசிக்க வாசிக்க தேவனுடைய பரிசுத்தத்துக்கு நேராய் நாம போய்க்கொண்டே இருக்கிறோம், கிட்டி சேர்ந்து கொண்டே இருக்கிறோம். இயேசு என்கிற வார்த்தை நம்மை அழைக்கிற வார்த்தை. அழைக்கும் வார்த்தை என்னையும் உங்களையும் தினம் தினம் அழைக்கிறது. நாம் தடுமாறும் போது அழைக்கிறது. நம்ம போகக்கூடாத இடத்துக்கு கால் எடுத்து வைக்கும் பொழுது இல்ல அங்க போகாத, இங்கே வா என்று அழைக்கிறது. நரகத்துக்கு நேராய் நம்முடைய கால்கள் போகும்போது ஜீவனுக்கு நேராய் நம்மை அழைக்கிற தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை மிஸ் பண்ணிராதீங்க. இந்த வார்த்தையை கேட்கும் போது உங்க செவி அடைச்சிக்கிடாதீங்க. இந்த வார்த்தை உங்களை அழைத்து அதிசயத்தை காட்டுகிற வார்த்தையா இருக்கிறது. இந்த வார்த்தை அழைக்கும் போது உங்களுடைய உள்ளம் ஹல்லேலூயா கொழுந்து விட்டு எரியும். நிறைய பேர் இந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காம உலகத்துக்கு செவி கொடுத்து செவி கொடுத்து செவித்தினம் உள்ளவர்களாய் மாறிவிட்டார்கள். மீண்டும் ஒரு விசை தேவனுடைய அழைப்பு உன் காதுகளுக்கு தொனிக்கத்தக்கதாய் இயேசுவே என்று கூப்பிடுவீர்களா? அழைப்பின் சத்தமாய் பிறந்திருக்கிறார். இனி அவர் அழைக்கும் போது இதோ அடியேன் நான் இருக்கிறேன் என்று சொல்லத்தக்கதாய், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லத்தக்கதாய் நம்முடைய இருதயத்தில் இருந்து பதில் வருவதாக விசுவாச வார்த்தையாய் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். எப்படி பாருங்க, விசுவாசம் கேள்வியினால் வருகிறது, கேட்கிறதுனால வருகிறது. இந்த உலகம் சொல்றத கேட்கிறதுனாலயா? இல்ல, கேள்வியினால் வரக்கூடிய விசுவாசம் தேவனுடைய வசனம் வார்த்தையினால் வருகிறது. இயேசுவாகிய வார்த்தை நம்முடைய காதுகளுக்கு கேட்க கேட்க நமக்குள்ள விசுவாசம், உன் அவிசுவாசத்தை துரத்த இயேசு கிறிஸ்து இன்று நம்முடைய நடுவிலே பிறந்திருக்கிறார். உன் விசுவாசம் பெரிது என்று பரமபிதா நம்மை பார்த்து சொல்லத்தக்கதாய் விசுவாச வார்த்தை இன்னைக்கு நம்முடைய நடுவிலே உதித்து இருக்கிறது. நிறைய பேர் ஆண்டவரை விட்டு தூரமா போனதுனால பயம், கலக்கம், அவிசுவாசம், எதுக்குனாலும் அறிவு, அறிவு, அறிவு இருமாப்பை உண்டாக்குகிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தையோ நமக்குள்ள விசுவாசத்தை உண்டாக்குகிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைக்கத்தக்கதாய் நம்மை பிழைப்பா உண்டா பண்ணக்கூடிய தேவ வார்த்தை இன்னைக்கு நமக்குள் பிறந்திருக்கிறது. நீங்க இயேசுவின் சத்தத்தை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஜீவன் உண்டாகும். இந்த ஜீவன் உங்களை விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாற்றி ஆபிரகாமை விட, ஈசாக்கை விட, யாக்கோபை விட, ஹல்லேலூயா, எல்லா விசுவாச முன் அடையாளங்களை விட நம்மை முன்னிறுத்துகிறதா இருக்கிறது. இந்த வார்த்தை நம்மை முன்னிறுத்துவதற்காக நமக்குள் விசுவாசத்தை தொடங்குகிறது. உங்களுக்காகவே விசுவாச வார்த்தை பிறந்திருக்கிறது. சகலத்தையும் புதிதாக்குகிற வார்த்தை நமக்காக பிறந்திருக்கிறது. புதிதாக்குகிற வார்த்தை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லி புதிதாக்கும் வார்த்தை. உன்னுடைய வாழ்க்கை பரிதாப நிலைமைக்கு போய்விட்டதோ, உன்னுடைய வாழ்க்கை சடுதியாய் சரிந்து விட்டதோ, இன்னைக்கு ஆண்டவர் இயேசு புதிதாக்கக்கூடிய ஒரு வார்த்தையை உனக்குள் அனுப்புகிறார். சகலத்தையும் புதிதாக்குகிறவர் பழையவைகளை புதிதாக்குகிறார். தைரியத்தின் வார்த்தையாய் இயேசு பிறந்திருக்கிறார். தைரியத்தின் வார்த்தை. இயேசுவின் வார்த்தையை உடையவன் அவன் தைரியமா இருப்பான், அவன் பயப்பட மாட்டான். இந்த உலகத்தை கண்டு, சூழ்நிலைமையை கண்டு, பிசாச கண்டு, பிசாசு செய்கிற செயலை கண்டு பயப்பட மாட்டான், தைரியமா இருப்பான். தைரியமாக்கக்கூடிய இயேசு இன்றைக்கு நமக்காக பிறந்திருக்கிறார். உங்களை தைரியப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்ன சொல்லுது? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை. நம்ம கூட இருக்கிற வார்த்தை, நம்ம விட்டு விலகாத வார்த்தை. எல்லா சூழ்நிலைமையிலும் நம்ம கூடவே இருக்க ஹல்லேலூயா ஒரு வார்த்தையை ஒப்புக்கொண்டது. மனுஷங்க சொல்லலாம், பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் சொல்லலாம், இடையில கைவிட்டுட்டு போயிருவாங்க. ஆனால் இயேசுவின் வார்த்தையை நம்பி தோற்றவர்கள் ஒருவர் கூட கிடையாது. உன் எதிர்காலத்தை தைரியப்படுத்துகிற வார்த்தை உன் காரிருளை மாற்றும்படியாக சத்தியமாய் பிறந்திருக்கிறது. வெற்றி வார்த்தை. தோற்றவன் வெற்றி வார்த்தை அவனுடைய வாயில இருக்காது. தொடங்கினவனுக்கு வெற்றி வார்த்தை இருக்காது. ஆனா இயேசு இருக்கிறவனுக்குள் வெற்றி வார்த்தை. தொடங்குறதுக்கு முன்னாடியே வெற்றி வார்த்தை. உன் நியாயம் விசாரிக்கும் போது வெற்றி அடையத்தக்கதாய் வெற்றியின் வார்த்தையாய் தேவன் உனக்கு சத்திய பரராய் இருக்கிறார். வெற்றி அடைந்தவன் அவன் வார்த்தை வித்தியாசமானது. தோல்வி அடைந்தவன் புலம்பல்காரன், குழம்பிக் கொண்டு இருக்கிறவன், தோற்று போனவன், தோல்விக்கு ஆயத்தப்படுகிறவன். ஆனா கிறிஸ்துவை உடையவன் வெற்றி வார்த்தையை உடையவன். கிறிஸ்து உங்களுக்குள் இருப்பார் என்றால் உங்களுக்குள்ள வெற்றி வார்த்தை இருக்கும். இந்த வெற்றி வார்த்தை உங்களை மகிழ பண்ணுவது மட்டுமல்ல, உங்களுக்குள் அடுத்தடுத்த வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். நீதிமானுக்கு தேவன் செய்வது தொடர்கதையாயிருக்கும். தொடர் வெற்றியை சத்தியபரர் கொடுக்கிறார். சத்தியபரர் யார்? அவர்தான் வார்த்தை.
வெற்றியை கொடுக்கிற வார்த்தை. ஒவ்வொருவரும் நீங்க வெற்றியை சந்திக்க வெற்றியின் வார்த்தையாய் இன்றைக்கு உங்களுக்குள் உதித்திருக்கிறார். மகிழ்ச்சியின் வார்த்தையாய் நமக்காக இன்று பிறந்திருக்கிறார். ஆதியிலே இருந்த வார்த்தை யார்? அவர் மகிழ்ச்சியின் வார்த்தை. பிதாவின் மடியிலே செல்ல பிள்ளையாய் இருந்த அந்த மகிழ்ச்சியின் வார்த்தை தான் இன்னைக்கு நமக்குள்ள உதிக்கிறது. இந்த மகிழ்ச்சியின் வார்த்தை நீ எட்டி பார்க்கிறதற்கான ஒரு வார்த்தை அல்ல. உனக்குள்ளே வாசமாயிருக்கும்படியாக, உனக்குள்ளே தங்கி விடும்படியாக இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். உம்முடைய வார்த்தைகள் எனக்குள் சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. நம்முடைய இருதயத்துக்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை தான் மகிழ்ச்சி. வசனத்தை வாசிக்க வாசிக்க தான் மகிழ்ச்சி. வசனத்தை கேட்க கேட்க தான் மகிழ்ச்சி. இந்த வார்த்தை மாம்சமானது மட்டுமல்ல, இந்த வார்த்தை எனக்குள் மகிழ்ச்சியானது. வேற ஒரு மகிழ்ச்சி அல்ல. இயேசுவின் வார்த்தையே என் மகிழ்ச்சி. சமாதான வார்த்தை. இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாருன்னா ஒரு சமாதானம் இருக்கும். எத்தனை பிரச்சனை இருக்கலாம், எத்தனை எதிர்ப்புகள் இருக்கலாம், ஆனா சமாதானம் போகவே போகாது. அதுதான் அடையாளம். பூட்டி இருந்த அறைக்குள் சீசர்கள் பயந்து பூட்டி இருந்த அறைக்குள் இயேசு வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். உங்களுக்கு சமாதானம் அந்த சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த ஒரே வார்த்தை சீசர்கள் மிக மோசமாய் கடினமாய் இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கு அது தைரியத்தை கொடுத்தது. பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாம இந்த ஒரு வார்த்தை அவங்கள தலை நிமிர்ந்து இருக்க பண்ணினது, சத்தியத்துக்கு சாட்சியாய் இருக்க பண்ணினது. இந்த ஒரு வார்த்தை போதும் சகோதரனே சகோதரியே. இந்த சமாதான வார்த்தையாகிய இயேசு உனக்குள் வந்துவிட்டால், அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் ஓடி ஒளிஞ்ச சீசர்கள், ஸ்தோத்திரம், பயந்து ஒளிந்த சீசர்கள் தைரியமா வெளி வந்தாங்க. ஒளிந்து இருக்கிறாயா? அடைக்கப்பட்டு இருக்கிறாயா? இருட்டுக்குள் அடைந்து இருக்கிறாயா? போதும், எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லி வாழ்க்கையை கசந்து அடைக்கப்பட்டு இருக்கிறாயா? இன்னைக்கு உனக்காக ஒரு வார்த்தை பிறந்திருக்கிறது. அந்த வார்த்தை தான் சமாதான வார்த்தை. அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை. இது மனுஷன் சொல்ற வார்த்தை அல்ல, இது நான் சொல்ற வார்த்தை அல்ல, இது இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. சொல்லுகிறது மட்டுமல்ல, வரக்கூடிய வார்த்தை. வருவது மட்டுமல்ல, பாய்ந்து வரக்கூடிய வார்த்தை. பாய்ந்து வருகிறது மட்டுமல்ல, உன்னை பரிசுத்தமாக்கி, உன்னை மேன்மைப்படுத்தி, உன்னை சிங்காரித்து, உன்னை சீர்படுத்தி, உன்னை சிறப்பாக்கி, உன்னை சிகரத்தில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு உனக்காக பிறந்திருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ள வார்த்தை. அந்த வார்த்தையில ஒரு சக்தி இருக்குது.
சின்ன குழந்தை தான், ஆனா அவர் பிறந்து அவர் பாட்டு தூங்கிட்டு இருக்கும் போதே அங்க கட்டளை வெளிப்படும். தூதர்களுக்கு கட்டளை போகும், சிருஷ்டிகளுக்கு கட்டளை போகும், காற்றுக்கு கட்டளை போகும், விண்மீன்களுக்கு கட்டளை போகும். அவர் பார்த்தா அலட்டிக்கிடவே மாட்டாரு. ஆனா சக்தி உள்ள வார்த்தை, வார்த்தை. ஆமென். எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் தேவன் கொடுத்திருக்கிற அந்த தேவனாகிய வார்த்தை சாதாரணமானதல்ல, அது சக்தி உள்ள வார்த்தை. முழு உலகத்துக்கும் இயேசு வரப்போகிறார்னு தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கப்பட்டது. ஆனா உலகத்துக்கு முதல்ல காட்டல, உலகத்துக்கு முதல்ல அந்த தொடுதலை காட்டல. மரியாள் முதலாவது தன் கற்பத்திலே இயேசுவை பெற்றுக்கொண்டார். இந்த வார்த்தை ரகசியமானது. இந்த வார்த்தை சக்தி உள்ள வார்த்தை, வல்லமை உள்ள வார்த்தை, எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய அதிகாரம் உள்ள வார்த்தை. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாகவும் பட்டயத்தை விட மோசமானது. இந்த வார்த்தைக்கு முன்பாக எதுவும் ஜெயிக்கவே முடியாது. ஒரு பக்கம் மட்டுமல்ல, இரு பக்கம். ஏவுகணை போச்சுன்னா ஒரு பக்கம் தான் அடிக்கும், இது பல பக்கம் அடிக்கும். தெய்வ பிள்ளையே, இந்த வார்த்தையை உடைய நீ நீ சும்மா இருந்தாலும் இந்த வார்த்தை சும்மா இருக்காது. ரொம்ப கூர்மை, ரொம்ப துல்லியம், ரொம்ப சரியா தன் வேலையை செய்யக்கூடிய தேவனுடைய சக்தி உள்ள வார்த்தை உன் வாழ்க்கையில சரியா செய்வார். ஒரு இமைப்பொழுது கூட முன்ன பின்ன இல்ல, சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான மக்கள் மத்தியில தேவன் உன்னை நிலை நிறுத்துவது சத்தியம். இயேசு இன்று தாவீதின் ஊரிலே உனக்காக எனக்காக பிறந்திருக்கிறார். அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்றால் குணமாக்குகிற வார்த்தை. வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மை குணமாக்குகிறவராயிருக்கிறார். நீ வியாதிப்பட்டு மரிப்பது இல்லை, உன்னை குணமாக்க ஒரு வார்த்தை இன்றை புறப்பட்டது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எலும்புகள் நிணமுள்ளதாய் மாறும்படி இயேசுவின் வார்த்தை குணமளிக்கிறது. வியாதிப்பட்டேன் என்று நகரவாசிகள் சொல்லுவது இல்லை, ஏனென்றால் குணமாக்கும் வார்த்தை இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். பிழைக்க வைக்கக்கூடிய வார்த்தை. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமென். இந்த வார்த்தை நம்மளை பிழைக்க வைக்கும். அப்பத்தினால் மாத்திரமல்ல, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உனக்கு ஜீவனா இருக்கும், தீர்க்காயசா இருக்கும். எப்படி இவ்வளவு நாள் உயிரோடு இருக்கிறீங்க? தேவனுடைய வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டேன். இந்த கிறிஸ்துமஸ்ல இன்னொரு தடவை பெற்றுக்கொண்டோம். ஆசீர்வாதமான வார்த்தை. இயேசு உங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாலே நீங்க கேட்கவே வேண்டாம், அது அது வந்துகிட்டே இருக்கும். நீங்க போதும்னு சொன்னாலும் வரும். அதான் வார்த்தையை கனம் பண்ணுங்க, தேவ செய்தியை கேளுங்க. கேட்டா மட்டும் போதாது, எழுதுங்க.
மனப்பாடம் பண்ணுங்க. உங்க குடும்ப ஜெபத்துல இது உங்களுடைய தியானமா இருக்கட்டும். நீ வாழணும், நீ உயர்த்தப்படணும், நீ ஆசீர்வதிக்கப்படணும். இயேசு என்கிற வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பினது இல்லை. இந்த செய்தி முடியவே முடியாது. உன் நற்செய்தி முடியவே முடியாது.